இந்த இடத்துல தபூக் போரில் தான் உமர்லேயும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு இது கேட்டாங்க, உஹது போரில் வந்து பொருளாதாரம் வந்து கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நான் நினச்சேன். ஏன்னா இந்த நேரத்தில் தான் என்கிட்ட என்ன இருந்துச்சு, பிஸ்னஸ் அமௌண்ட்டு லம்ப் அமௌண்ட் நான் வச்சுருந்தேன். அபூபக்கர்கிட்ட அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி அபூபக்கரை நான் வீழ்த்த போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அல்லாவின் தூதரிடம் நேராக வந்து என் சொத்துக்களில் பாதியை கொண்டு வந்து அல்லாவின் தூதரிடம் கொடுத்தேன். கொண்டாந்து கொடுக்குறேன், இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்ட்டு கொண்டு வந்து கொடுத்தா கேட்குறாங்க ரசூல்லா, உன்னிடம் என்னிடம் கேட்டார், உன் குடும்பத்திற்கேற்ப என்ன விட்டு வந்திருக்கிற அப்படின்னு. அதை போல் ஒரு பகுதி அப்படின்னு, அது மாதிரி ஒரு போர்ஷன் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன், இது மாதிரி இன்னொரு மடங்கு வீட்டில் இருக்கிறேன். அபூபக்கர் வந்தாங்க, முழு செல்வத்தையும் கொண்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார், உன் குடும்பத்திற்கேற்ப என்ன விட்டு வந்திருக்கிறாய் என்று. அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அல்லாவையும் அவன் ரசூலையும் விட்டுட்டு வந்தேன். டோட்டல் அந்த ஆயத்துக்கு நமக்கு வெயிட்டே தெரியாது. போகிற போக்கில் படிக்கிற ஆயத்தெல்லாம் எதை செலவு பண்ணும், பாசிபிலிட்டிஸ் இருந்தால் உன்னால் என்ன வேணாலும் பண்ணு, உன்னால் முடிஞ்சது பண்ணு. அல்லாவும் பாருங்க, ஊக்கம்லாம் படுத்தலை பெருசாக. எங்கள் ஏழைகளுக்கு தூண்டின மாதிரியோ மற்ற விஷயங்களுக்கு தூண்டின மாதிரியோ இங்கே வந்து தூண்டல. ஆனால் அவங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருச்சு தீன்னா என்னன்ட்டு. உஸ்மான் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அவர் 100 ஒட்டங்களை கொண்டு போய் கொடுத்தேன், அதுக்கப்புறம் 200 கொடுத்தேன், அதுக்கப்புறம் 300 கொடுத்தேன். அப்புறம் ரசூலா சொல்கிறாங்க, இதற்கு பிறகு நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை, இது சொர்க்கத்துக்கான கேரண்டி. ஒன்றும் பண்ணாதேங்கன்ட்டாங்க. என்ன வேணாலும் பண்ணீங்க. அவர் வந்து சொந்தக்காரங்களை நியமித்தார், அது வந்து முடிவுகள் சரியில்லை, மறுவான சப்போர்ட் பண்ணார், என்னத்தை பண்ணாலும் சொர்க்கம் கன்ஃபார்ம் அவருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு, என்ன கொண்டு வந்தீங்க? 4000 திரகம் கொண்டு வந்தேன் அப்படின்றார். தங்க காசு நினைக்கிறேன், தீனார்னா தங்கம், திரகம்னா வெள்ளின்னு நினைக்கிறேன். குடும்பத்துக்கு என்ன விட்டு வந்த, இதே அளவு விட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அவ சொல்கிற, குறையாது உன் சொத்து, அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஏழையாக ஆகலை. கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருந்த செல்வம் வந்து எல்லாம் எவ்வளோ பர்க்கத் செஞ்சான். ஏன்னா இது ஒரு விஷயத்தில் தான் அல்லாஹ் வந்து ஆப்ஷனல் கொடுக்குறான்.
ஃபிக்ஸ் பண்ணல, நல்லா சொல்கிறோம். கிராமவாசிகளில் சிலர்.
அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக அல்லாஹ்வுடைய தீனுக்கு தக்குவியத் ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா அல்லாஹ்வுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, அல்லாஹ்வுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் அல்லாஹ்வுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் அல்லாஹ். அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்கிறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்கிறோம். அல்லாஹ்வுடைய தீனை சரியான விதத்தில் முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது, இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால் ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கொடுங்க.